சற்று முன்பு கிடைக்கப்பெற்ற ஒரு அதிமுக்கியமான மற்றும் பரபரப்பான தகவல் ஒன்று மக்களே, காணொலியை வந்து முழுமைக்கும் பாருங்க. நீதிமன்றத்தில் வழக்கு முடிந்தது. தவெக தலைவர் விஜய்க்கு கிடைத்த முதல் வெற்றி. நீதிமன்றத்துடைய பரபரப்பு முக்கிய தீர்ப்பு. சிபிஐக்கு மாற்றப்பட்ட இந்த வழக்கு, இதை பற்றி தான் அந்த காணொலியில் வந்து பார்க்க போகிறோம். காணொலிக்குள் போவதற்கு முன்பு இது போல அரசியல் சார்ந்த உண்மை நிலவரங்களை நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை ஆலில் செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு அரசியல் அப்டேட்டையும் பார்த்தீங்கன்னா உங்களால் உடனுக்குடனே தெரிஞ்சுக்க முடியும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். அந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு பழமொழி ஒன்று தான் ஞாபகத்துக்கு வருகிறது. அதாவது குறிப்பாக பல நாள் திருடன் ஒரு நாள் அகப்படுவான் அப்படின்ற பழமொழியை எல்லாரும் கேட்டிருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். எவ்வளவு பார்த்தீங்கன்னா தப்பு செஞ்சாலும் எவ்வளவு திருடினாலும் ஒரு நாள் இல்லை ஒரு நாள் கையும் களவுமாக வந்து அவர் மாட்டுவார் அப்படின்ற பழமொழிக்கு ஏற்பவாவது இந்த கதை அமைவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதாவது நீதிமன்றத்தில் விஜயோடைய, அதாவது பார்த்தீங்கன்னா karur தொடர்பான வழக்குடைய தீர்ப்பு வந்திருக்கிறது. குறிப்பாக வந்து நீதிமன்றத்தில் வந்து இது விஜய்க்கு கிடைத்த முதல் வெற்றியாக கூட பார்க்கப்படுகிறது. நீதிபதி கொடுத்த பதிலடி, அதாவது குறிப்பாக வந்து இந்த வழக்கு சம்பந்தமாக வந்து நீதிபதி என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, முதல்ல karur தொடர்பான வழக்கில் வந்து 41 பேர் உயிரிழக்கும் பொழுது பார்த்தீங்கன்னா உடனடியாக முதலமைச்சர் வந்து ஒரே ஒரு தனி நீதிபதி, அதாவது தனி நீதிபதி கொண்ட குழு அமைச்சு பார்த்தீங்கன்னா உடனடியாக பார்த்தீங்கன்னா வழக்கை வந்து சென்னை நீதிமன்றத்தில் வந்து மாற்றுறாரு. அது உடனடியாக மாற்றுவதற்கான காரணம் என்ன அப்படின்ற மாதிரியான ஒரு கேள்வியை வந்து வந்து அந்த நீதிபதி வந்து எழுப்பியிருந்தார். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இரண்டாவது முக்கியமான கேள்வி, 41 பேர் இறந்து போனாங்களா, அந்த துயர சம்பவத்தில் 41 பேரை உடல் கூராய்வு எப்படி செஞ்சீங்க, சரிங்களா? அந்த மருத்துவமனையில் வந்து எப்படி வந்து செஞ்சீங்க, அதுக்கான போதிய ஃபெசிலிட்டிஸ் இருந்துச்சா, போதிய வந்து பெஞ்சஸ், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டாக்டர்ஸ்லாம் இருந்தாங்களா அப்படின்னு கேட்டாங்க. அதுக்கு வந்து எந்த ஒரு அவங்க தரப்பில் வந்து எந்த ஒரு பதிலும் சொல்ல முடியல, சரிங்களா? அரசு தரப்புல இருந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு பதிலும் சொல்ல முடியல அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா அதுக்கான பெஞ்சஸ்லாம் வந்து இல்லை அப்படின்ற மாதிரியான தகவல் கிடைக்கப்பெற்றிருக்கு. அது உண்மையாக பொய்யெல்லாம் நம்மளுக்கு தெரியாது. அது மட்டும் இல்லாமல் டாக்டர்ஸ் வந்து இல்லை அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா அவங்க தரப்புலேருந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, டாக்டர்ஸ்லாம் தான் பார்த்தீங்கன்னா கேம்பிங் வந்தாங்க, அவங்கள வச்சு வந்து நாங்கள் வந்து உடல் கூராய்வு செஞ்சோம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. சப்போஸ் ஒரு உடல் கூராய்வு செய்யணும்னா கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 1 மணி நேரம் ஆகும். ஆனால் பார்த்தீங்கன்னா நீங்கள் எப்படி வந்து காலையிலக்குள்ளே பார்த்தீங்கன்னா பாடியை வந்து கொடுத்துட்டீங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க, சரிங்களா? உடனடியாக வந்து உடல் கூராய்வு செய்வதற்கான காரணம் என்ன அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வியை வந்து எழுப்பியிருக்கிறாங்க. இந்த ஒரு சூழ்நிலையில் பார்த்தீங்கன்னா விஜய் தரப்பு கேட்டுக்கொண்ட மாதிரியே பார்த்தீங்கன்னா இந்த வழக்கு இந்த விசாரணை வந்து இங்கே நடக்கக்கூடாது, அதாவது பார்த்தீங்கன்னா இங்கே நடந்தால் வந்து கண்டிப்பாக வந்து எங்களுக்கு எதிரான தீர்ப்பாக தான் இருப்பதற்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்ற மாதிரி வந்து சொன்னதாகவும், இந்த வழக்கை சிபிஐக்கு மாற்றுங்க அப்படின்னு சொல்லிட்டு விஜய் தரப்பு, அதாவது தவெக தரப்பு கோரிக்கை வைத்ததாகவும், அந்த கோரிக்கைக்கு ஏற்ப நீதிபதி அவர்கள் பார்த்தீங்கன்னா இந்த வழக்கை சிபிஐக்கு மாற்றிருக்கிறார் அப்படின்ற ஒரு தகவல் தற்பொழுது கிடைக்கப்பட்டிருக்கிறது. ஒருவேளை இந்த வழக்கில் சிபிஐ உள்ளே வந்தாங்கன்னா நிலைமையே தலைகீழாக இருப்பதற்கு வாய்ப்புகள் கூட இருக்கு. யார் தவறு செய்தார்கள், யார் குற்றவாளி அப்படின்றத சிபிஐ உடனடியாக கண்டுபிடிப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. பாரபட்சம் பார்க்காமல் சிபிஐ வந்து தீர்ப்பையும் குற்றவாளிகளையும் கண்டறிவார்கள் யாராக இருந்தாலும். குறிப்பாக வந்து நம்ம அண்ணன் செந்தில் பாலாஜி அவர்கள் வழக்கிலே பார்த்துருப்பீங்க, சிபிஐ என்ன மாதிரியான நடவடிக்கைலாம் எடுத்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அது மாதிரியும் பார்த்தீங்கன்னா இந்த வழக்கில் karur சம்பவத்தில் வந்து வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இது போல் மேலும் இது போல் வீடியோக்களை நீங்கள் தினசரி தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை ஆலில் செட் பண்ணி வைங்க. நன்றி. அடுத்தடுத்த வீடியோ சந்திப்போம். நன்றி, வணக்கம்.